ஐயோ, petrol இல்லாம வண்டி நின்றுச்சே, என்ன பண்ணுறது? பெட்ரோல் பங்க்குக்கு வேறு ரொம்ப தூரம் போகணுமே. கால் பண்ணி கூப்பிடுவோம். ஹலோ.
சொல்றேன் மச்சான்.
மாப்பிள்ள, எங்கடா இருக்க?
டேய் வேலைடா.
மச்சான், இங்கே கொஞ்சம் petrol இல்லாமல் நின்ட்டேன்டா, கொஞ்சம் வாயேன், டோ பண்ணி பெட்ரோல் பங்க்கில் விட்டுறேன்.
டேய் இப்போதான்டா நான் வேலைக்கு வந்தேன், இப்போதான் சைனே போட்டு வந்தேன்.
மச்சான் டேய், ரொம்ப தூரம் போகணும்டா, தள்ளிட்டுலாம் போக முடியாதுடா.
வேற யாரா இருந்தா ஃபோன் பண்ணு மச்சான்.
ஏய், யாரு கூப்பிட்டாலும் வரமாட்டான்டா, எனக்குன்னு வர ஆள் நீ மட்டும் தானடா.
சரி வைடா வைடா.
என்னடா வேலை இருக்குதுன்னு கட் பண்ணிட்டான், எப்படி போகிறது இப்போ நான்? யாரு வருவா, லிஃப்ட்டு கூட கேட்க முடியாது போலியே. ஏய், என்ன மாப்பிள்ளையே வரான்? என்னடா வரமாட்டேன் சொன்னேன், வேலை இருக்குதுன்னு சொன்னேன்.
சரி petrol இல்லைன்னு சொல்லிட்டியே, அதான் மனசு கேட்கல. Enna vitta unaku யாரு வருவா? அதான் யோசிச்சேன். சரி அதான் வந்தேன். சரி வா,
கரெக்டு கரெக்டு மச்சான். வேலைக்கு மறுபடியும் போவியா?
போகலான்னு தான் பார்க்குறேன்.
வேணா வேணா, வா நம்ம டீ கடைக்கு போகலாம். ஐயோ, இந்த வண்டி வேறு தள்ள முடியல, சீக்கிரம் பண்ணு.